டெல்லியில் நடைபெறவுள்ள அகில இந்திய அளவிலான தர்ணா போராட்டத்தில் பங்கேற்பதற்காக மயிலாடுதுறையில் இருந்து ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் ரயில் மூலம் புறப்பட்டனர். மாற்றுத்திறனாளிகளின் உரிமைக்காக அகில இந்திய அளவில் டெல்லியில் இந்தியா கேட் சர்க்கிள் பகுதியில் வருகின்ற பத்தாம் தேதி மாற்றுத்திறனாளிகளின் தர்ணா போராட்டம் நடைபெறவுள்ளது. அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் வழங்கிட வேண்டும், முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி வழங்க வேண்டும், ஒருங்கிணைந்த தேசிய அடையாள அட்டை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தர்ணா போராட்டம் நடைபெறவுள்ளது. இந்த தர்ணா போராட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்க உள்ளனர். இதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து டெல்லி தர்ணா போராட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் ஐம்பது பேர் பங்கேற்க உள்ளனர். இதற்காக அவர்கள் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் மாவட்ட தலைவர் கணேசன் தலைமையில் மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து இன்று மதியம் சோழன் விரைவு ரயிலில் புறப்பட்டனர். தங்களது கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒன்றிய அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ஆயிரத்துக்கு இருபத்தஞ்சு பேருக்கு மட்டுமே ரூபாய் முன்னூறு மட்டும் வழங்கி வருகிறது. இதை பல ஆண்டுகளாக நாம் போராடி வருகிறோம். ஆனால் மாற்றுத்திறனாளி அனைவருக்குமான உதவித்தொகையை இந்தியா பூராவும் ஒரே தொகையாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக எழுப்பி வருகிறோம். அந்த அடிப்படையில் பத்தாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசு மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகையாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும், யூடிஐடி கார்டு, அதாவது எல்லாவற்றுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அடையாள அட்டையை வழங்குவதாக இந்தியா பூராவும் அது பெரிய செல்லுபடித்தக்கதாக, எல்லா பயன்களுக்கும் அது செல்லுபடித்தக்கதாக அந்த யூடி யூடிஐடி கார்டு என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகப்படுத்தப்பட்டு ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டுகளாக ஆன பின்னும் கூட பதினாறு பதினாறில் அறிமுகப்படுத்தப்பட்டு இதுவரை அந்த கார்டு முழுமை பெறாமல் அதனுடைய வரையறை வகுக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யூடிஐடி கார்டை வரவேற்று வரையறை செய்து அதை எல்லோருக்கும் பயனளிக்கும் வகையில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாம் அந்த போராட்டத்தை இது பண்றோம். அதே மாதிரி நூறு நாள் வேலை என்பது ஏழை எளிய விவசாயிகளுக்கு மாற்றுத்திறனாளிக்கு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டம். அந்த சட்டத்துல இன்றைக்கு போட்டிருக்கிற பட்ஜெட்டில் கூட ரூபாய் எண்பத்தாறாயிரம் கோடி மட்டுமே ஒதுக்கி இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு மணி நேர வேலையும் முழு சம்பளமும் வழங்க வேண்டும் என்று இந்த இந்திய அரசாங்கத்தை கேட்கிறோம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு குடும்ப அட்டை, மாற்றுத்திறனாளியாக ஒருவர் இருந்தால் அந்த அட்டை வந்து இது வறுமை கோட்டின் கீழே உள்ள அட்டையாக மாற்றப்படும் என்று அரசாங்கம் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு நீதி வழங்கியிருக்கிறது. ஆனால் அந்த அட்டை முழுமையாக வழங்கப்படாமல், அதே மாதிரி மாற்றுத்திறனாளி அட்டை பூராவும் ஏஏஒய் கார்டுக்கு வழங்கப்படாமல், வறுமை கோட்டுக்கு கீழே வழங்கப்படாமல் இருக்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் என்பது டெல்லியிலே தர்ணா போராட்டம் என்பதை வைத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொள்கிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாவட்டத்திலிருந்து நாற்பத்தி எட்டு பேருக்கு மேலாக நாம இந்த ரயில் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.